ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோருக்காக new syllabus based original question தான் பார்த்துட்ருக்குறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயப்பாட்டு வினைத்தொடரை கண்டறிக. செயப்பாட்டு வினைத்தொடர்னாலே பட்டது, உண்ணு, இது மாதிரி தான் முடியணும், உண்டான் அது மாதிரி. அப்போ பத்திரம் பதிவு செய்யப்பட்டது, இது ஆன்சரு. அதுக்கப்புறம் பத்திரம் பதிவு செய்தான், இது வராது. பத்திரம் பதிவு செய்தால், இதெல்லாம் வராது. இது வேணால் தன்வினை தொடருக்கு வேணால் வரலாம். அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிக, மறுபடியும் அதே தான், தன்வினை தொடரை கண்டறிக. அப்போ பதவியை விட்டு விலக்கப்பட்டான், அப்போ இது வந்து நமக்கு செயப்பாட்டு வினை தொடருக்கு போயிடும். ஸோ இது வராது. அடுத்து பதவியை விட்டு நீக்கப்பட்டான், பட்டான் வந்தாலே வராது. அடுத்து பதவியை விட்டு நீக்கினான், பதவியை விட்டு நீங்கினான். நீக்கினான்னா ஒருத்தர் ஒன்னொருத்தரை நீக்கிறாரு. ஸோ இது வந்து வராது. பிறவினைக்குனா வேணால் வரலாம். ஆனால் பதவியை விட்டு நீங்கினான்னா ஒருத்தரோட பயன் வந்து அவருக்கே கிடைக்கும், அதனால் பயனோ விளைவோ, சரியா? அப்போ பதவியை விட்டு நீங்கன்னா அவராக நீங்கிறார், அதனால் இது வந்து தன்வினை தொடர். அடுத்து வினைக்கேற்ற வினா அமைக்க. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். இது மாதிரி கொஸ்டின்லாம் எப்போதுமே ஆப்ஷன்லேருந்து போய் சொல்லி பாருங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அரசுக்கு யார் வரி செலுத்த வேண்டும்? அரசுக்கு யார் செலுத்துவாங்க? மக்கள் தான் செலுத்துவாங்க. ஆனால் இதுக்கும் இதில் மக்கள்ங்கிற ஒரு வார்த்தை கூட வரல. ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து வராது. அடுத்து ரெண்டு, தவறாமல் வரி செலுத்த வேண்டுமா? வேண்டுமா, தவறாமல் வரி செலுத்த வேண்டுமா கொஸ்டின் நம்ம என்ன ஆன்சர் என்ன பண்ண முடியும்? ஆம், இல்லைன்னு தான் பண்ண முடியும். ஸோ இதுக்கும் அதுக்கும் கொஸ்டினுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ செகண்ட் ஆப்ஷனும் வராது. மூணாவது ஆப்ஷன், அரசுக்கு தவறாமல் என்ன செலுத்த வேண்டும்? அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஸோ கொஸ்டினில் வந்து ஆன்சர் அப்படியே வரும். அப்போ மூணு தான் நமக்கு வந்து ஆன்சரு. லாஸ்ட்டும் பார்த்துறோம். அரசுக்கு யாரெல்லாம் வரி செலுத்த வேண்டும்? அரசுக்கு மக்கள் தான் வரி செலுத்த வேண்டும். ஸோ இதுவும் வராது. அடுத்து உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது. நமக்கு வந்து நியூ சிலபஸில் வந்து வினா எழுத்துக்கள் தான் கேட்டுக்கிறாங்க. இந்த வினா வகை விடை வகை வந்து இல்லை. ஸோ இது சிலபஸில் வந்து நேரடியாக கவர் ஆட்டியும் நம்ம வந்து மாடல் கொஸ்டின் நம்ம புக்கில் இருக்கிறனால படித்து லைட்டாக பார்த்துட்டு போகிறது தான் நல்லது. அடுத்து உனக்கு அப்போ உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. ஏன்னா கதை கவிதை, அதனால். சொற்கள் முறையாக ஒழுங்கமைக்கப்பட்ட தொடரை கண்டறிக. இதெல்லாம் சிலபஸில் நேரடியாக கவர் ஆகுது, நல்லா பார்த்துக்கிறங்க. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, ஆன்சர் இதுதான். ரெண்டு, குளத்தில் பூக்கும் மல்லிகை மலர் அன்று. ஸோ பார்த்தாலே தெரியுது தப்புன்னு. மூணு, பூக்கள் மலர் குளத்தில் மல்லிகை அன்று, அடுத்தும் தப்பு. மல்லிகை மலர் பூக்கும் குளத்தில் அன்று, இதுவும் தப்பு. இப்போ நமக்கு மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, இதுதான் கரெக்டு. இதுவே நமக்கு வந்து இப்போ மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்ல, இப்போ அல்லன்னு கொடுத்துட்டா எந்த ஆப்ஷன் போடணும்? அன்று தான் போடணும். ஏன்னா அன்றுங்கிறது வந்து ஒருமைக்கு வரும், அல்லங்கிறது பன்மைக்கு வரும். அடுத்து சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. ஆப்ஷன் ஏ போராடி கொண்டே மனிதன் இருக்கிறான் இயற்கையோடு. ஸோ தப்பு. இயற்கையோடு இருக்கிறான் போராடி கொண்டே மனிதன், இதுவும் பார்த்தாலே தெரியும் தப்பு. மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டு இருக்கிறான், சரி கரெக்டாக இருக்க வச்சுக்கிருவோம். அடுத்து போராடி இருக்கிறான் மனிதன் இயற்கையோடு கொண்டே. ஸோ அடுத்த ஆப்ஷன் கரெக்ட் தப்பு. ஸோ ஆன்சர் சி தான் நம்ம கரெக்டு. சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். சரி. பரிசு பெற்றால் பாடியதால் இனிமையாக இலக்கியா, தப்பு. இலக்கியா பாடியதால் பரிசு பெற்றால் இனிமையாக, இதுவும் தப்பு, படிக்கும் போதே தெரியுது. பாடியதால் இலக்கியா பரிசு பெற்றால் இனிமையாக, இதுவும் தப்பு. ஸோ ஆன்சர் ஏ தான் கரெக்டு. எப்போதுமே ஒரு ஆப்ஷன் கொஸ்டினும் சரி ஃபுல்லாக படிக்கணும், ஆப்ஷனும் நம்ம வந்து லாஸ்ட் ஆப்ஷன் வரைக்கும் நல்லா படிச்சுட்டு தான் நம்ம ஆன்சர் ஜூ ஆப்ஷன் வந்து நம்ம சூஸ் பண்ணணும் ஆன்சரே. அடுத்து அகர வரிசைப்படுத்துக. நமக்கு ஓ உ ஏஎன்னா ஏ இருக்குது. ஒழுக்கம் உயிர் ஏறு எளிமை. இப்போ ஆனா ஆவண்ணா ஈனா ஈயன்னா ஊனா. அப்போ ஊ தான் நமக்கு ஃபஸ்ட்டு வரணும். ஊ ஃபஸ்ட்டு வர்றது எந்த ஆப்ஷனில் வருது? ஆப்ஷன் பி மட்டும் தான் இருக்குது. ஸோ இதுதான் ஆன்சரு. அடுத்து வேர் சொல்லுக்குரிய வேர் சொல்லுக்குரிய வினையால் அணையும் பெயர் கேட்குறாங்க. இதில் வந்து ஆப்ஷன் ஒமிட் பண்ணோம்னா தந்துங்கிறது வந்து நமக்கு கண்டிப்பாக வராது. ஏன்னா அது வந்து நமக்கு வினையால் அணை ஒரு வினை மட்டும் சொல்ல வந்து வினை சொல்லாதான் வருது, நமக்கு வந்து முற்று பெறலானால வராது. தருதல் அப்படிங்கிறது இங்கே வந்து விகுதி வந்து என்ன இருக்குது? அல்லு வருது. அப்போனா இது தொழிற்பெயருக்கு வந்துடும். ஸோ இதுவும் வராது. லாஸ்ட்டில் தந்தான் தந்தவன், இது ரெண்டும் தான் நமக்கு வந்து குழப்பம். மேக்ஸிமம் இந்த வினையால் அணையும் பெயர் தந்தவர், தந்தவன், கொடுப்பவர், கொடுத்தவர், இது மாதிரி அரு அண்ணு இது மாதிரி தான் முடியும். சரியா? அப்போ நமக்கு வந்து தந்தவன் தான் ஆன்சரு. அடுத்து பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல் எது? இணையான சொல்லா இணையற்ற சொல்லான்னு முதல்ல கொஷின் நல்லா பார்த்துக்கணும். இணையற்ற சொல் தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ பண்ணுங்கிறது இசை, ஓசை, பாடல். ஏன்னா பண்ணுனாலே இசை பாடலை குறிக்கும். அப்புறம் பணிங்கிறது என்ன குறிக்கும்? வேலையை குறிக்கும். அதனால் இது வந்து தப்பு. பொருளை புரிந்து கொண்டு தொடரை நிறைவு செய்க. நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் டேஸ் யாவும் அரசுக்கே சொந்தம். ஆப்ஷன் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து புதைத்தல் சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே சொல்லி பார்க்க வேண்டியதான். நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் புதைத்தல் யாவும் அரசுக்கே சொந்தம். கொஞ்சம் டச்சால சரி பெண்டிங்கில் இருக்கட்டும். அடுத்து நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் கிடைக்கும் புதையல் யாவும் அரசுக்கே சொந்தம். இது கொஞ்சம் நல்லா இருக்குது படிக்க. அடுத்து மூணு, நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் மன்றல் யாவும் அரசுக்கே சொந்தம். மன்றல்ங்கிறது ஒரு வார்த்தை இருக்குது, அதில் பொருள் என்னன்னு தெரியலை, அதனால் அதை விட்டுருவோம், இருக்கட்டும். அடுத்து புத்தகம். நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் புத்தகம் யாவும் அரசுக்கே சொந்தம். புத்தகம் இல்லாமல் நிலத்துக்கு அடியில் கிடக்க போகுது. ஆனால் நமக்கு அந்த டைமில் வந்து யோசிப்போம், ஒருவேளை இருக்குமோ அப்படிலாம். ஸோ இல்லை. அப்போ நிலத்துக்கு அடியில் கிடைக்கிற புதையல் தான் அரசுக்கு சொந்தம். Option B correct. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக.
பூ டேஷ் வீசும். பூ வந்து என்ன வீசும்? மனம் வீசும். அப்போ மனம் வந்து மூணு சுழினாவா ரெண்டு சுழினாவா? மூணு சுழினா தான் மனம், ரெண்டு சுழினாங்கிறது உள்ளத்தை குறிக்கும். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிகன்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து வன பாதுகாவலர், அப்போ வந்து வில்டு அனிமல்ஸ் கொடுத்தா அனிமல்ஸ்க்கு வன பாதுகாவலர், ஸோ ராங்கு. வன விலங்குகள் வந்து ஜங்கிள் கொடுத்துருக்குறாங்க, தப்பு. காடு வந்து இஸ்லாண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதுவும் தப்பு. வனவியல் வந்து ஃபாரஸ்ட்ரி, வனவியல் பற்றி வனவியல் வந்து ஃபாரஸ்ட்ரின்னு வருது. இப்போ வனவிலங்குகள் வந்து வில்டு அனிமல்ஸ் வரும். காடுங்கிறது ஜங்கிள், வன பாதுகாவலருக்கு வந்து ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அது மாதிரி வரும். அடுத்து சரியான மரபுச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆந்தை, ஆந்தை என்ன பண்ணும்? ஆந்தை அலறும். கூவும், எது கூவும்? குயில் கூவும். பேசும், எது பேசும்? கிளி தான் பேசும் கொஞ்சம். அடுத்து அகவும், எது அகவும்? மயில் அகவும். பொருந்தா சொல்லை கண்டறிக. கிணறு, கிணறுனாலும் கேணினாலும் ஒன்று தான். சித்தம்னா என்ன பொருள்? உள்ளம் நமக்கு தெரியும். ஆழினா கடல், ஆமாம். ஊழினா அப்போ என்ன? ஊழினா வந்து நீண்டதொரு காலப்பகுதி. ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, சிக்ஸ்த்து புக்கில் வரும் சொற்பொருளில். ஸோ நீண்டதொரு காலப்பகுதி தான் ஊழி. ஊழிக்காலம் கூட சொல்லுவாங்கல்ல, அதான். ஓகே. அடுத்து பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. உரிச்சொல், டக்குன்னு பொருந்தா சொல்லை தேர்ந்தோடனே உரிச்சொல்லை பார்த்துட்டு பின்னாடி படிக்காமல் விட்டுறக்கூடாது. உரிச்சொல் அல்லாதது தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போ எது உரிச்சொல் இல்லைன்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து சில கண்டிப்பாக தெரியும், இல்லைன்னா சால, தவ, தட, குல இது மாதிரி தான் நமக்கு உரிச்சொல். அப்போ அடுத்த ஆப்ஷன் பார்ப்போம். தடை கண்டிப்பாக வரும், சாலை கண்டிப்பாக வரும், தவமும் கண்டிப்பாக வரும். அப்போ ஆப்ஷன் ஏ வந்து ராங், வராது. இடம் வகை அறிந்து பொருந்தா சொல்லை எழுதுன்னு கேட்டிருக்கிறாங்க. யான், யாம், அவர், யாங்கள் எல்லாமே யா யான்னு இருக்கு கூட இது பண்ணி வைக்கலாம். ஆனால் வந்து நமக்கு வந்து இந்த யான், யாம், யாங்கள் இதெல்லாம் வந்து தன்மை இடத்துல வரும். இந்த அவருங்கிறது படற்கை இடத்துல வரும். அவருங்கிறது படற்கை, மற்ற மூணும் தன்மை இடத்துல வரும். அடுத்து அருகுறை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். அருகுறை என்னும் சொல்லின் பொருள்னு டக்குன்னு போட்டக்கூடாது, ஒழுங்காக படிக்காமல். அருகில் தான் ஃபஸ்ட் ஆப்ஷன் வச்சுக்கிறாங்க நம்மளை குழப்புறதுக்காக. ஸோ அவசரப்படாமல் தான் படிக்கணும். அருகுறை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் தான் கேட்குற. அருகுறைனா அருகில், அப்போ அருகிலுக்கு ஆப்போசிட் வந்து தொலைவில். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் எழுதுக. இதெல்லாம் சிலபஸில் நேரடியாக கவர் ஆகுது, நல்லா படிச்சுக்கிறோங்க. இதழ் நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்குது. இதழ்ங்கிறது நாளிதழ் குறிக்கும், பூவின் இதழ், உதடு, இது எல்லாமே இதழுக்கு வருது. அதுக்கப்புறம் இந்த பொறுப்புனா வந்து மலைப்பகுதியை குறிக்குமா. பொறுப்புனா மலைப்பகுதி, வெற்புனாலுமே மலை தான்.
வனப்புனா தெரியும், அழகு. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் வந்து எதனை குறிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் வந்து தன்மை. தன்மைனா குளிர்ச்சின்னு நம்ம வந்து செய்யுள் வழியில் படிச்சிருப்போம். தன்மைனா அதோட பொருள் வந்து குளிர்ச்சி, அதை வச்சு போட்டுறலாம். தெரியாதவங்க இனிமேல் தெரிஞ்சுக்கிடுவோம். சாந்தம்னாலும் சாந்தம்னா அமைதின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து குளிர்ச்சிக்கு வருது, தன்மை வருது. மென்மைனாலும் தன்மையாக. அடுத்து சரியான இணைப்பு சொல் எது? இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு ஆப்ஷன் தாராளமாக ரெண்டு ஆப்ஷன் ஒமிட் பண்ணிடலாம். மற்ற ரெண்டு ஆப்ஷன் தான் நம்ம குழப்பம். இதுக்கான ரீசன் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போகணும். ஓகே, எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும் டேஸ் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படுக. ம் ஓகே, எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். ஆப்ஷன் ஏ பார்ப்போம். எனவே தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைய. சரி, வர்ற மாதிரி தான் இருக்குது, இருக்கட்டும். ரெண்டு, எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும் ஆகையால் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைய. மூணு, எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும் அதுபோல் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைய. நமக்கு வந்து அது போல் வந்து எதுக்கு வரும்? ஒரு ஒப்புமைப்படுத்தி சொல்கிறதுக்கு தான் வரும். அதனால் ஆப்ஷன் சி வராது. அடுத்து எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும் அதனால் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. ஸோ இதுக்கு தான் வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அந்த அதனால் மேக்ஸிமம் எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு பேரலை படிக்கிறோம், ரெண்டு தான் தானே பிரித்து கொடுக்குறாங்க. நம்ம ஃபஸ்ட்டும் ஒரு வந்து நேர்மறையான பொருள், அடுத்து வர்றதும் ஒரு நேர்மைய நேர்மறையான பொருளாக இருக்குன்னா இங்கே வந்து அதனால் வந்து அதிகபட்சம் அதனால் வரும். அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக சிலபஸில் இருக்குது. ஓகே, பொலி போலி. பொலி பொலினா வந்து இந்த தானிய குவியல் அதெல்லாம் சொற்பொருளை கொடுத்துருப்பாங்க. இங்கே பொலிங்கிறது பொலிவு, பொலிவுன்னு சொல்லுவோம்ல, அந்த அழகுக்கு வருது. போலினா வந்து உண்மை இல்லாதது, சாயல். அவ போ நீ வந்து போலி அவங்க மாதிரியே இருக்கிறேன்னு சொல்லுவோம்ல, அதான் சாயல். அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக, அதே தான் திருப்பி கொடுத்துக்கிறாங்க. பெரு பேரு. பேருனா என்ன? உன் பேர் என்ன? அப்போனா பேர், உன் பேர் என்னன்னு கேட்போமா, அதான் பெயர். பெருனா பெருசு, பெரிய. Option A. இந்த ஆப்ஷனை பாருங்கள், அகல. அப்போனா பெருசுன்னா அகலம். ஸோ அந்த இது மாதிரி கூட யோசிச்சிடலான்ட்டு கூட இதை கூட வச்சுருக்குறாங்க. சிறியது வந்து உமிட் பண்ணிடலாம், வட்டங்கிறது கூட உமிட் பண்ணலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக குழப்பம். ஏன்னா பெயர் வந்து சேமாக இருக்குது, மிச்சம் அந்த பெரிய அகலம் மட்டும்தான் நமக்கு குழப்புற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே பெருனாலே பெருசு.
அடுத்து சொற்களின் கூட்டப்பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. பழம்க்கு வந்து நம்ம வந்து என்ன கூட்டப்பெயர் வரும்னு கேட்குறாங்க. அப்போ வந்து பழங், இதை வந்து பழம் மட்டும் கூட்டப்பெயர்னால ஏதாவது சேர்ந்து தான் வரணும். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் வராது. ரெண்டாவது பழங்கள், ஆமாம் பழங்கள் தானே சொல்லுவோம், சரி அப்போ அதான் இருக்குமோன்னு தோணலாம். அடுத்த ஆப்ஷனை பார்ப்போம். பழக்குலை, பழக்குவியல். பழக்குவியல் வந்து கண்டிப்பாக வராது. ஏன்னா நமக்கு வந்து கற்குவியல் தானே சொல்லுவோம், பழக்குவியல் சொன்னதில்லை, அதனால அதுவும் வராது. அப்போ ரெண்டு ஆப்ஷனில் வந்து எதுன்னு வந்து குழப்பம். நமக்கு வந்து பழக்குலை தான் கரெக்டாக, பழங்கள் வந்து ராங்கா. அடுத்து சொல்லின் கூட்டுப்பெயரை கண்டுபிடித்து எழுதுக. ஆடு, ஆட் ஆட்டுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆட்டு மந்தை, ஸ்கூல் புக்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் ஆட்டுனா மந்தை, இதுவே ஆ மட்டும் இருந்துச்சுன்னா நிறை, ஆ நிறை. ஏன்னா ஆங்கிறது எதை குறிக்கும்? பசுவை குறிக்கும். அப்போ ஆ நிறை வரும். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அன்னம் ஐயாவும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். இப்போ வந்து இதில் பாருங்கள், அதாவது அன்னம் அன்னம் அன்னம். ஸோ இங்கே வந்து அன்னம் ஐயா, அந்த இம்மு மட்டும் வராதான். இதுக்கு நம்ம அதுக்கு ஒரு ஃபஸ்ட் இது வந்து நம்ம அன்னம் ஐயாங்கிறது ஒருத்தர் பேருன்னு நமக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சாதான் இந்த கொஸ்டின் நமக்கு ஓரளவுக்கு போட முடியும். ஆனால் வந்து இங்கே வந்து லாஸ்ட்டை வச்சு போட்டுடலாம். அன்னம் ஐயாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றான். ஸோ தப்பு, ஏன்னா பன்மையில் இருக்குல்ல. அடுத்து வரவேற்றன, இதுவும் வராது. அடுத்து வரவேற்கின்றன, இதுவும் வராது. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனை போட்டுடலாம். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர், மறுபடியும் அதே தான். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்றான். என்றான் ஒருமை. ஸோ கண்டிப்பாக வராது. இவரும் தொல்காப்பியர் வந்து ஒருத்தர் தான், ஆனாலும் வந்து அவர் வந்து மரியாதைக்குரியவர், அதனால் இங்கே வந்து என்றான்ங்கிறது வராது. சாதாரண மனிதனுக்கு தான் அந்த என்றான் வரும். அடுத்து தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். ஆமாம் என்கிறார், இப் திருக்குறள் இவ்வாறு கூறுகிறார் அப்படி தானே சொல்லுவோம். அதனால் இது கரெக்டு. அடுத்து தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்பார். இங்கே என்பார்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்பார். இங்கே வந்து இந்த என்பார் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில, மீனிங் வந்து எப்படி வந்தில்ல. இங்கே ஒரு வேளை பன்மையாக வந்தால் இங்கே என்பார் வரும்னு நினைக்கிறேன், சரியாக தெரில. அடுத்து தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறது. ஸோ இதுவும் வராது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்குறாங்க. கலிங்க வீரர் ஒருவரை ஒருவர் முந்தி கொண்டு ஓடினார்கள். ஆமாம், படிக்கும்போது கரெக்டாக தானே தெரியுது அப்படின்னு தெரியும். அடுத்து கலிங்க சாரி கலிங்க வீரர் கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்தி கொண்டு ஓடினர். இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. கலிங்க வீ நமக்கு வந்து கலிங்க வீரர் கலிங்க வீரரா வீரர்களான்னு ஃபஸ்ட்டு தெரியணும். ஏன்னா ஒருவரை ஒருவர்னாலே இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போனா இங்கே வந்து பன்மை தான் வரணும். அப்போ வீரர்கள்னு வர்ற ஆப்ஷன் மட்டும் தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்போ இது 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 மூணுலேயும் வந்து வீரர்கள் வர்றாங்க. அடுத்து ஒருவரை ஒருவர், இதுவும் பிரச்சனை இல்லை. முந்தி கொண்டு ஓடினர், முந்தி கொண்டு ஓடினான், ஓடியது. அப்போ பன்மைன்னு வருது, ஓடினான் வராது, ஓடியதும் வராது. ஸோ ஓடினர் தான் வரும்.
அடுத்து சொல் பொருள் பொறுத்துக. வித்துனா என்னது? விதை. வித்துனா விதை. களைனா வேண்டாத செடி. ஈனனா ஈனுதல் பெறுறது, ஸோ பெற. நிலன்னா நிலம். எல்லாம் ஸ்கூல் புக்கில் உள்ளதான். அடுத்து ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. நமக்கு வந்து ஒரு ஓர் ஃபஸ்ட்டு வந்து எது வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி வரணும், எது வந்து மெய் எழுத்து வல்லின எழுத்துக்கு மற்ற எழுத்துக்கு முன்னாடி வரணும்னு தெரிஞ்சுக்கிறணும். உயிரெழுத்துக்கு வந்து ஓர் வரும். உயிரெழுத்துனா ஓர், மற்ற எழுத்துனா ஒரு வரும். அப்போ இங்கே ஓர் காட்டின்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு என்ன உயிரெழுத்து வந்துச்சுன்னா தானே இங்கே இரு வரணும். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் வராது. அடுத்து ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். அப்போ ஒரு காட்டின் ஒரு வந்து இங்கே வல்லின எழுத்து தான் வருது. ஸோ இது கரெக்டு. மூணாவது பாருங்கள், ஓர் காட்டின் இங்கே வந்து உயிரெழுத்து வரணும், தப்பு. ஒரு காட்டின் வளத்தால் குறிக்கும் குறியீடு புலியாகும். இது வந்து சென்டென்ஸ் வந்து தப்பாக இருக்குது. ஒரு காட்டின் வளத்தை தான் வரணும், இங்கே வளத்தால் இருக்குது. ஸோ தப்பு. அவ்வளோதான். மொத்தம் இது வரைக்கும் அறுபது கொஸ்டின் பார்த்துக்குறோம். Thanks.